Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். மத்திய ஈரான் மீது தாக்குதல் நடத்திய இஸ்ரேலிய இராணுவம். போர் நிறுத்தத்திற்கு தயாரில்லை, அதிரடி காட்டிய நெதன்யாகு. தாக்குதலை தொடங்கிய இஸ்ரேல், ஈரானை மிரட்டும் ட்ரம்ப். ஈரான் தலைவரை குறிவைத்த இஸ்ரேலின் கொலை திட்டம், குறுக்கிட்ட ட்ரம்ப். ட்ரம்புக்கு எதிராக அமெரிக்காவில் வெடித்த உச்சகட்ட போராட்டம். பேச்சுக்கு இடமில்லை, போர் நிறுத்தத்திற்கு வாய்ப்பில்லை, உச்சகட்ட ஆதங்கத்தில் ஈரான். ஈரான் இஸ்ரேல் மோதல் தீவிரம், உயரதிகாரிகள் தொடர் பலி. எலான் மஸ்க் செயலால் அதிர்ச்சியில் ஈரான். துருக்கியில் வெப்பக்காற்று பலூன் தரையில் மோதி விபத்து, ஒருவர் பலி, 19 பேர் காயம். இனி விரிவான செய்திகள். இஸ்ரேலுக்கு எதிராக போரிட்டு வரும் ஈரானில் இணைய சேவைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஸ்டார்லிங்க் இணைய சேவை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக பிரபல தொழிலதிபர் எலோன் மஸ்க் அறிவித்திருக்கின்றார். இது ஈரானை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கின்றது. ஈரான் இஸ்ரேல் நாடுகளுக்கு இடையே போர் நீடித்து வருகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக போர் நடத்தி வரும் ஈரான் அரசு குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்புவதை தடுக்கும் விதமாக நாட்டில் இணைய சேவைகளுக்கு தற்காலிகமாக தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. நிலைமை சீரடையும் போது மீண்டும் இந்த இணைய சேவை வழங்கப்படும் என்று ஈரான் தொலைத்தொடர்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானில் அரசின் தடையை மீறி இணைய சேவையை வழங்கும் விதமாக தொழிலதிபர் எலோன் மஸ்க் தனது ஸ்டார்லிங்க் இணைய சேவை வழங்கப்பட்டுள்ளதாக அறிவித்திருக்கின்றார். செயற்கைக்கோள் மூலம் வழங்கப்படும் இந்த இணைய சேவையை அரசின் தடையை மீறி ஈரான் நாட்டு மக்களால் பயன்படுத்த முடியும். எலோன் மஸ்கின் இந்த செயலால் ஈரான் அரசு அதிர்ச்சி அடைந்திருக்கின்றது. இதனிடையே ஸ்டார்லிங்க் இணைய சேவையை வழங்கியதன் மூலம் ஈரானின் சவப்பெட்டியில் கடைசி ஆணையை எலோன் மஸ்க் அடித்து விட்டார் என்று எக்ஸ் தளத்தில் நெட்டிசன் ஒருவர் பதிவிட்டிருக்கின்றார். அதற்கு ஈரானின் ஸ்டார்லிங்க் சேவை தொடங்கியது என்று அவர் பதிலளித்திருக்கின்றார். மத்திய துருக்கியில் உள்ள பரந்த நிலப்பரப்பில் வெப்பக்காற்று பலூன் சவாரி ஒரு பிரபலமான சுற்றுலா நடவடிக்கையாக திகழ்கின்றது. இந்த பகுதி பழங்கால தேவாலயங்களால் சூழப்பட்டிருக்கின்றது. யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தலமாக அங்கீகரிக்கப்பட்ட கப்டோசியாவின் கூம்பு வடிவ பாறை அமைப்புகள் உள்ளிட்டவை இங்குள்ள முக்கிய சுற்றுலா தலங்களாக விளங்குகின்றன. இந்த நிலையில் மத்திய துருக்கியில் உள்ள அக்சரை மாகாணத்தில் சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற வெப்பக்காற்று பலூன் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து தரையில் மோதி விபத்துக்கு உள்ளாகி இருக்கின்றது. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் 19 பேர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. காயமடைந்த சுற்றுலா பயணிகள் உடனடியாக மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றனர். இதனிடையே துருக்கியில் உள்ள ஈல்காரா பள்ளத்தாக்கில் இன்று மற்றுமொரு விபத்து சம்பவம் அரங்கேறியுள்ளதாக அங்குள்ள உள்ளூர் ஊடகங்களில் செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. தரையிலிருந்து மேலே எழும்பிய வெப்பக்காற்று பலூன் கட்டுப்பாட்டை இழந்து தரையில் மோதியதாகவும் இந்த சம்பவத்தில் 12 இந்திய சுற்றுலா பயணிகள் காயமடைந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேலில் உள்ள எந்த அமெரிக்க இலக்குகளையும் ஈரான் தாக்கினால் மோசமான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இந்த மோதலை எளிதாக முடிவுக்கு கொண்டு வருவது ஈரானின் கைகளில் உள்ளது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் இஸ்ரேலின் தாக்குதலை ட்ரம்ப் பாராட்டியுள்ள நிலையில் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், ட்ரம்ப் நிர்வாகம் ஈரான் மீதான இஸ்ரேலின் நடவடிக்கையிலிருந்து இதுவரை விலகியே இருக்கின்றது. இஸ்ரேலின் தாக்குதலை ஆதரித்தாலும் நாங்கள் இந்த தாக்குதலுக்கு உதவவில்லை என்றே அமெரிக்கா கூறி வருகின்றது. ஆனால் அது பொய்யான தகவல் எனவும் தெரிவிக்கப்பட்டு வருகிறது. இஸ்ரேலின் இந்த தாக்குதலில் அமெரிக்காவின் ஈடுபாடு அல்லது உதவி எதுவும் இல்லை என்று அமெரிக்கா உறுதியாக கூறியிருக்கின்றது. இப்படிப்பட்ட நிலையில்தான் அமெரிக்காவை அதிகாரப்பூர்வமாக போருக்கு அழைத்து உள்ளது இஸ்ரேல். ஈரான் மீதான தாக்குதலில் தங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு அதிகாரப்பூர்வ கோரிக்கையை விடுத்திருக்கின்றது. இதில் அமெரிக்கா உதவி செய்யும் பட்சத்தில் அது உலகப் போராக வெடிக்கும் அபாயங்கள் காணப்படுகின்றன. ஆனால் கடைசி வரை அமெரிக்கா எந்த நாட்டின் மீதும் நேரடியாக போர் செய்யாது என்பது இரண்டாம் உலகப் போரிலேயே நாம் புரிந்து கொண்ட விடயமாக இருக்கின்றது. இரண்டு நாடுகளையும் தூண்டிவிட்டு புரோக்கர் வேலை பார்ப்பதில் அமெரிக்கா வல்லவன் என்பதை புரிந்து கொள்ள முடியும். இதற்கிடையே இஸ்ரேல் தாக்குதலுக்கு அமெரிக்கா மறைமுக ஆதரவை வழங்கி வருகின்றது என்று உறுதியாக நம்புகின்ற அமெரிக்க தளங்களும் எதிர்வரும் நாட்களில் குறிவைக்கப்பட்டு தாக்குதல் விரிவாக்கப்படும் என்றும் கடும் எச்சரிக்கையை ஈரான் விடுத்திருக்கின்றது. இந்த நிலையில்தான் ஈரான் அமெரிக்காவை எந்த வகையிலும் தாக்கினால் அது இதற்கு முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு அமெரிக்க இராணுவத்தின் வலிமையை எதிர்கொள்ள நேரிடும் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. ஈரான் மீதான தாக்குதலுக்கும் அமெரிக்காவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஒரு ஒப்பந்தத்தை எளிதாக்க செய்து இந்த இரத்த களரி மோதலை முடிவுக்கு கொண்டுவர முடியும் என்றும் ட்ரம்ப் தனது ட்ரூத் சோசியல் தளத்தில் ஒரு பதிவில் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனியை கொல்ல இஸ்ரேல் தீட்டிய ரகசிய திட்டத்தை ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முடக்கியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அமெரிக்காவின் இரண்டு முதன்மை அதிகாரிகள் இந்த விவகாரம் தொடர்பில் உறுதி செய்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பில் அமெரிக்க நிர்வாகத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவிக்கையில், ஈரானியர்கள் ஏதேனும் அமெரிக்க பிரஜையை படுகொலை செய்ததாக இதுவரை தகவல் இல்லை. அவர்கள் அப்படியான ஒரு முடிவுக்கு வரும் வரையில் ஈரானின் உச்ச தலைவர் தொடர்பில் அமெரிக்கா எந்த முடிவும் எடுக்காது என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு இஸ்ரேல் ஈரான் மீது பாரிய தாக்குதலை தொடங்கியதிலிருந்து அமெரிக்காவின் உயர் அதிகாரிகள் இஸ்ரேலிய அதிகாரிகளுடன் தொடர்ந்து தொடர்பில் இருந்து வருவதாகவும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஆயத்துல்லா அலி கமேனியை கொல்ல வாய்ப்பு அமைந்துள்ளதாக ட்ரம்பிடம் தெரிவிக்கப்பட்டதாகவும், ஆனால் உடனடியாக அந்த முடிவை கைவிட ட்ரம்ப் வலியுறுத்தியதாகவும் குறித்த அதிகாரிகள் உறுதிப்படுத்தியிருக்கின்றனர். ட்ரம்ப் நேரடியாக தமது முடிவை தெரிவித்தாரா என்பது உறுதியாக தெரியவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளதுடன் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகுவுடன் ட்ரம்ப் அடிக்கடி தொடர்பு கொண்டு வருகிறார் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மேலும் 8 ஈரான் தளபதிகள் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை அறிவித்திருக்கின்றது. இதுகுறித்து காவல்படை வெளியிட்டுள்ள அறிக்கையில், இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரான் இராணுவத்தை வழிநடத்திய மூத்த இராணுவ தளபதிகள் 8 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அவர்களின் தியாகத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் எனவும் ஈரான் தரப்பில் கவலை வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் தாக்குதலில் Mahmoud Bagheri, Davoud Seghian, Mohammad Bagher Taherpour, Mansour Shahparpour, Masoud Tayeb, Khosrow Hassani, Javad Zoljarah மற்றும் முகமது அகஜபாரி ஆகியோர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஈரானின் நகரங்கள், அணுசக்தி நிலையங்கள் மற்றும் ஈரானின் உயர்மட்ட இராணுவ தளபதிகள், அணுசக்தி விஞ்ஞானிகள் மற்றும் பொதுமக்களை குறிவைத்து கடந்த வெள்ளிக்கிழமை முதல் இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி வருகின்றது. இதனைத் தொடர்ந்து சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமையும் வெவ்வேறு பகுதிகளில் இஸ்ரேல் தாக்குதலை தொடர்ந்து வருகின்றது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இஸ்ரேல் மீதும் ஈரான் பதிலடி தாக்குதல்களை ஏவுகணைகள் மூலம் வீசி தாக்குதல் நடத்தி வருகின்றது. இஸ்ரேலின் குடியிருப்பு பகுதிகளை நோக்கி வீசப்பட்ட ஏவுகணை தாக்கியதில் பெண் உட்பட 13 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் உயிரிழந்திருக்கலாம் எனவும் ஈரான் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் பலியானவர்களின் மொத்த எண்ணிக்கையை இஸ்ரேல் மறைப்பதாக ஈரான் குற்றம் சாட்டி வருகிறது. இந்த நிலையில் பலர் படுகாயமடைந்துள்ளதாகவும் 4 பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக போராட்டங்கள் பாரிய அளவில் வலுவடைய ஆரம்பித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் கலிபோர்னியா மற்றும் நியூயார்க் உள்ளிட்ட பல்வேறு மாகாணங்களில் இவ்வாறு போராட்டம் வெடித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன்படி வீதிகளில் லட்சக்கணக்கானோர் திரண்டு ட்ரம்புக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகள், புகைப்படங்களை ஏந்தியும் முழக்கங்கள் எழுப்பியும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பல்வேறு வெளிநாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு வந்து உரிய ஆவணங்கள் இல்லாமல் வசிப்பவர்களை ட்ரம்ப் தலைமையிலான புதிய அரசு வலுக்கட்டாயமாக வெளியேற்றி வருகின்றது. இந்த வெளியேற்றம் சட்டவிரோதமானது என தெரிவித்து ஜனநாயக கட்சி ஆட்சி நடைபெற்று வரும் கலிபோர்னியா மாகாணம் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் கடந்த 6ஆம் தேதி முதல் போராட்டம் நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் அமெரிக்க இராணுவத்தின் 250வது ஆண்டு விழாவில் பங்கேற்ற ட்ரம்ப் வாஷிங்டன் சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் அவருக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக அங்கு கூடிய 200க்கும் மேற்பட்ட போராட்டக்காரர்கள் ட்ரம்ப் உடனே வெளியேற வேண்டும் என தெரிவித்து பாரிய போராட்டத்தில் குதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மத்திய ஈரான் மீது தாக்குதல்களை நடத்தி வருவதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. மத்திய ஈரானில் ஏவுகணை தளங்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ள பகுதிகளை குறிவைத்து தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்களை நடத்தி வருவதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது.
இஸ்ரேல் நடத்திய விமான தாக்குதலில் தெஹ்ரானில் உள்ள ஈரானிய வெளியுறவு அமைச்சக கட்டடம் தாக்கப்பட்டதாக ஈரானிய செய்திகள் தெரிவிக்கின்றன. அத்துடன் தாக்குதல் நடத்தப்பட்ட இடத்திற்கு எதிரே அமைந்திருக்கின்ற IPS கட்டடமும் சேதமடைந்ததாக கூறப்படுகிறது. ஈரானின் வெளியுறவு அமைச்சகத்துடன் இணைந்த அரசியல் மற்றும் சர்வதேச ஆய்வுகள் நிறுவனத்தின் தலைவர் சயீத் கபிசாதே இதனை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். மேலும் குறித்த அமைச்சக கட்டட தாக்குதல் குறித்து இஸ்ரேலிடமிருந்து தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 224ஆக அதிகரித்திருக்கின்றது. இஸ்ரேல் தனது நாட்டின் மீது தாக்குதல்களை தொடங்கியதிலிருந்து 224 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக ஈரானின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேலின் தேசிய அவசர சேவை வடக்கு இஸ்ரேலின் ஹைபாவில் ஈரானிய ஏவுகணை தாக்குதல்களால் குறைந்தது 4 பேர் காயமடைந்துள்ளதாக தெரிவித்திருக்கின்றது. கைபாவில் எரிகணைகள் தரையிறங்கியதாகவும் அதன் தாக்கத்தால் வெடிப்புகள் ஏற்பட்டதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. மேற்கு ஈரான் மீது வான்வழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளதாக ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. மேற்கு ஈரானில் உள்ள டஜன் கணக்கான மேற்பரப்புகளை குறிவைத்து குறித்த ஏவுகணை வான்வழி தாக்குதல்களை தொடங்கியிருக்கின்றதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் ஒரு அறிக்கையில் வெளியிட்டிருக்கின்றது. இஸ்ரேலிய தாக்குதலுக்கு உள்ளாகி வரும் நிலையில் போர் நிறுத்தம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இல்லை என ஈரான் தெரிவித்திருக்கின்றது. இது தொடர்பில் மத்தியஸ்தர்களான கத்தார் மற்றும் ஓமானிடம் ஈரான் கூறியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இரு நாடுகளும் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருவதால் போர் நிறுத்தம் எட்டப்படுவது சிக்கலான விடயம் என்றும் ஈரானிய அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளை இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்தை எட்ட முடியும் என்று தான் நம்புவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் சில நேரங்களில் அவர்கள் அதை எதிர்த்து போராட வேண்டி இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கனடாவில் G7 உச்சி மாநாட்டுக்கு சென்றபோது செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப் அமெரிக்கா இஸ்ரேலை தொடர்ந்து ஆதரிக்கும் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார்.